வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து மணிப்பூரக சக்கரத்தினுடைய பலன்களும் அதை இயக்குவதற்கான ஆசனங்களையும் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மணிப்பூரகம் அப்படின்னு சொல்றது, மணி அப்படின்னா வைர நகரம் அப்படின்னு சொல்வதுண்டு. அதே மாதிரி தங்க நகரம் கூட சொல்வதுண்டு. ஏன்னா அது நெருப்புக்கான மையம். அங்க நெருப்பு, ஒரு நெருப்பு ஒளியுடைய பவர் அதிகமா இருக்கிறதுனால நம்ம அப்படி சொல்றோம். இந்த மணிப்பூரக சக்கரம் அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொப்புள் மையத்தை தான் நம்ம மணிப்பூரக சக்கரம்னு சொல்றோம். இது நம்ம மூலாதாரம் சுவாதிஷ்டானம் அப்படின்ற மயக்க நிலையிலிருந்து விடுபட்டு ஆழ்நிலையிலிருந்து நம்ம விடுபட்டு மேல மேலோங்கும் போது அந்த உணர்வு நமக்கு மணிப்பூரக சக்கரத்துக்கு வரும். அப்ப மணிப்பூரக சக்கரத்துக்கு அந்த உணர்வு நமக்கு மேல ஓங்கும் போது நமக்கு வந்து ஒரு குரு கிடைப்பாங்க. நல்ல நம்ம ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு குரு கிடைச்சாங்க அப்படின்னு சொன்னா இது சுய முன்னேற்றத்திற்கான ஒரு மையம். இப்ப எப்படி நமக்கு வந்து அர்ஜுனனுக்கு ஒரு கிருஷ்ணர் கிடைச்ச மாதிரி, கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் வந்து ஒரு மயக்க நிலையில இருக்காப்புல. அந்த மயக்கத்திலிருந்து விடுபட்டு ஒரு ஞான நிலைய, ஞானத்தை உணர்த்தி தர்ம வழியில நடக்கிறதுக்கான ஒரு உபதேசம் எங்க கிடைச்சது அப்படின்னா இந்த மணிப்பூரக சக்கரத்துலதான். அதே மாதிரி நமக்கும் ஒரு குருவனுடைய தொடர்பு நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த சக்கரத்துல நமக்கு உணர்வு மேல் ஓங்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு தெளிவு, ஞானம், வைராக்கியம், வாழ்க்கையில வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான அனைத்து முத்துக்களும் கிடைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மணிப்பூரக சக்கரம் தான். இந்த மணிப்பூரக சக்கரத்தினுடைய ஒளி நல்லா பிரகாசிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை அடுத்து இருக்கக்கூடிய அநாகத சக்கரத்துல எழக்கூடிய அன்பு, கருணை, மகிழ்ச்சி இதெல்லாம் செயல்படுத்தக்கூடியது அநாகத சக்கரமா இருந்தாலும் அது உற்பத்தி ஆகக்கூடியது மணிப்பூரக சக்கரம். அதே மாதிரி மணிப்பூரக சக்கரத்தினுடைய ஒளி பிரகாசம், நேர்மறையான ஒளிகள் பிரகாசிக்கும் போது கீழே இருக்கக்கூடிய மூலாதாரம் சுவாதிஷ்டானத்துல இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளை கூட தூய்மைப்படுத்த முடியும். அப்ப அந்த அளவுக்கு பவரான ஒரு பிரகாசமான மையம் மணிப்பூரக சக்கரம். இது சுய முன்னேற்றத்திற்கான ஒரு மையம். இந்த மையம் நல்லா இயங்கும் போது நமக்கு வீரம், தன்னம்பிக்கை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதையும் சாதனை செய்யக்கூடிய, சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இங்க வந்து மேலோங்கும். சுய முன்னேற்றம், சுய மரியாதை இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இடம் எதுன்னா இந்த மணிப்பூரக சக்கரம் தான். இந்த மணிப்பூரக சக்கரம் நெருப்பு மையம் அப்படின்னு சொல்றதுனால இங்க நமக்கு வந்து ஜீரண மண்டலம், தொப்புள் மையத்துக்கிட்ட தான் நமக்கு ஜீரண மண்டலம் இருக்கு. அதே மாதிரி உடல் சாப்பிட்ட சாப்பாடு முழுமையா ஜீரணிக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் தொப்புள் மையத்துல தான் இருக்கு. அப்ப இது எல்லாமே நல்லா சீரா இயங்க ஆரம்பிக்கும். ஜீரண மண்டலம் நல்லா சீரா இயங்கும். வளர்ச்சிதை மாற்றம் நல்லா நடைபெறக்கூடிய இடமும் இந்த மணிப்பூரக சக்கரம் தான். அது மட்டும் இல்ல, வயிற்றை சுத்தி இருக்கக்கூடிய கல்லீரல், கணையம், அட்ரினல் சுரப்பி, சிறுநீரகம் இது எல்லாமே நல்ல சீராக இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகப்படியாக நரம்புகள் முடியக்கூடிய இடம் மூலாதாரம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இருக்கக்கூடிய மணிப்பூரக சக்கரம். இப்போ இந்த நரம்பு மண்டலங்கள் எல்லாம் நல்லா வலுவாகும். அதே மாதிரி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை பிரித்து பிரிக்கக்கூடிய இடமும் இந்த மணிப்பூரக சக்கரம் தான். முக்கியமாக இங்கே இருக்கக்கூடிய சுரப்பி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணையம். இப்போ இந்த கணையம் நல்லா இயங்குனாதான் சுகரனுடைய அளவு அளவு கண்ட்ரோலாக இருக்கும். இன்சுலின் நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். இப்போ கணையம் நல்லா இன்சுலின் சுரக்கும் போது அதில் இருந்து சுகரில் இருக்கக்கூடிய குளுக்கோஸை எடுத்து சேமித்து வச்சுக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அட்ரினல் சுரப்பி தான். அப்போ உடலுக்கு எப்போ தேவையாக இருக்கோ உடனே எனர்ஜியை கொடுக்கறது அட்ரினல் சுரப்பி. அப்போ இந்த மணிப்பூரக சக்கரம் நல்லா இயங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த அட்ரினல் சுரப்பி, கணையம் எல்லாமே நல்லா இயங்க ஆரம்பிக்கும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தினுடைய எனர்ஜி பத்தாத போகும்போது நமக்கு என்னென்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்றை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படும். ஜீரண பா ஜீரண மண்டலம் பாதிக்கப்படும். இந்த மாதிரி வயிற்று உள்ளே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளிலும் நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து மனதில் வரக்கூடியது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழி வாங்கக்கூடிய உணர்வு இருக்கும். அதே மாதிரி நான் தான் அப்படின்ற சர்வாதிகார புத்தி இருக்கும். அதே மாதிரி வந்து நிறைய கூடிய அந்த நமக்கு வந்து துன்பம் தரக்கூடிய எண்ணங்களும் இந்த இடத்துல மேலோங்கும். இது சக்கரம் நல்லா இயங்குனாதான் நம்ம வாழ்க்கையில வந்து இந்த குணங்கள்ல இருந்து விடுபட்டு நம்ம முன்னேறி மேலே வர முடியும். அப்ப சுய முன்னேற்றம் வரணும் அப்படின்னா நல்ல குணங்களை நமக்கு நம்மளா வந்து விரும்பி ஏத்துக்கணும். அதுக்கு ஒரு வழிகாட்டுதல் கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம சுய முன்னேற்றத்துல உயரும் போது நம்ம ஜொலிக்க ஆரம்பிக்கலாம். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மையம் தான் இந்த மணிப்பூரக சக்கரம். இப்ப இந்த சக்கரம் நல்லா இயங்கும் போது இங்க இருக்கக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து விஷ்ணு. இங்க இருக்கக்கூடிய வந்து சுரபி அப்படின்னு பார்க்கும்போது அது கணையம். இங்க வரக்கூடிய கலர் மஞ்சள். இங்க இருக்கக்கூடிய அந்த தாமரை இதழ்கள் விரியும் போது வரக்கூடிய அந்த இதழ்கள் பத்து இதழ்கள். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மந்திரம் வந்து ரம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இன்னைக்கு நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய சக்கரத்தை இயக்குவதற்கான ஆசனங்களை தான் நம்ம செஞ்சு பார்க்க போறோம். முதல்ல செய்யக்கூடிய ஆசனம்
parivrttatrikonasana.
காலுக்கிடையே நல்ல ரெண்டு அடி கேப் வச்சுக்கோங்க. ஒன்றரை அடியில இருந்து ரெண்டு அடி வரைக்கும் இருக்கட்டும். கைகளை நல்ல சைட்ல பக்கவாட்டுல நீட்டிக்கங்க. இப்போ உங்களுடைய வலதுகள் வலது கை வந்து இடது காலை பிடிக்கட்டும். ரைட்டு இடது கை நல்லா மேலே பார்த்த மாதிரி இருக்கட்டும். தலை மேல் நோக்கி இருக்கட்டும். One two three four five. நேராக வந்துருங்க. இப்போ அப்படியே ஆப்போசிட்.
One two three four five. நேராக வந்துடுங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. கால்களை சேர்த்துக்குங்க. அடுத்து செய்ய போகிறது
virabhadrasana,
நல்லா ஆப்போசிட் ஆப்போசிட் திரும்பிக்கங்க. கால் நல்லா ஒன்றரை அடிக்கிட்ட கேப் இருக்கட்டும். நல்லா ஆ காலை நல்லா பெண்ட் பண்ணி கைகளை மேலே கொண்டு போங்க. One two three four five. நார்மலாக வந்துடுங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. அடுத்து ஆப்போசிட்டில் பண்ணுங்க. அதே மாதிரி கால் நல்லா ஒன்றரை அடிக்கிட்ட நல்லா கேப் கொடுத்துக்குங்க. நல்லா பெண்ட் பண்ணுங்க. முட்டி நல்லா பெண்ட் ஆகட்டும். One two three four five. நேராக வந்துடுங்க. கால்களை சேர்த்துக்குங்க. அடுத்து நம்ம செய்ய போகிறது
adhomukhasvanasana,
ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல நின்றுக்குங்க. வஜ்ராசனத்துக்கு வந்துருங்க. வஜ்ராசனத்தில் வந்துட்டு கையை நல்லா முன்னாடி கொண்டு வாங்க. கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ நல்ல ஹிப் பகுதியை தூக்குங்க. நல்ல தலை நல்லா உள்ளே போட்டோம். நல்லா உள்ளே போகலாம். One two three four five. இப்படி வஜ்ராசனத்துக்கு வந்துருங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. கையை முட்டி மேலே வச்சுக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. அடுத்து chaturangadandasana. அப்படியே கைகளை முன்னாடி கொண்டு வந்துடுறாங்க. Plank pose. நல்லா ஹிப் பகுதியை தூக்குங்க. தலை நேராக இருக்கட்டும். One two three four five. நார்மலாக ஆகிடுங்க. நார்மலாக வந்துடுங்க. வஜ்ராசனத்துக்கு வந்துருங்க. அடுத்து dhanurasana. படுத்துக்குங்க. படுத்துட்டு நல்லா காலை பிடிச்சி நல்ல தொடைப்பகுதியை தூக்குங்க. ரெண்டு கையாலும் பிடிச்சிக்குங்க. Up. One two three four five. Relax. வஜ்ராசனத்துக்கு வந்துடுங்க. நல்ல மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. அடுத்து navasana. முன்னாடி வந்துடுங்க. கையை சப்போர்ட் பண்ண அப் பண்ணுங்க. காலை கூட பிடிச்சிக்குங்க. One two three four five. Relax. அடுத்து நம்மளை செய்யக்கூடியது பவன முத்தாசனம்.
அப்படியே நிமிர்ந்து படுத்துக்குங்க. படுத்துட்டு ரெண்டு காலையும் மடக்கி கைகளால் கோத்து பிடிங்க. இப்போ நல்லா மூச்சை விட்டுருங்க. நல்லா மூச்சை விட்டுட்டு அப்படியே கொண்டு வந்து அந்த சின் பகுதி முட்டியை தொடட்டும். One two three four five. Relax. நல்லா காலை இழுத்து நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு நல்லா ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வஜ்ராசனத்துக்கு வந்துருங்க. ரெண்டு கையும் முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்குங்க. நல்லா ஒரு மூணு மூச்சு நல்லா இழுத்து ஸ்லோவாக விடுங்க. One two three. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.